உலகின் சிறந்த விமான சேவை நிறுவன பட்டியலை skytrax நிறுவனம் வெளியிட்டுள்ளது. முதல் பத்து இடத்தில் இருக்கும் விமான சேவை நிறுவனங்களை காண்போம். பத்தாவது இடத்தை Swiss நாட்டின் ஏர் Swiss நிறுவனமும், ஒன்பதாவது இடத்தை பிரான்ஸ் நாட்டின் ஏர் பிரான்ஸ் நிறுவனமும் பெற்றுக் கொண்டுள்ளது. எட்டாவது இடத்தை தாய்வான் நாட்டின் ஈவா ஏர் நிறுவனமும், ஏழாவது இடத்தை துருக்கி நாட்டின் டர்கிஷ் ஏர்லைன்ஸ் நிறுவனமும் பெற்றுக் கொண்டுள்ளது. ஆறாவது இடத்தை Japan நாட்டின் Japan ஏர்லைன்ஸ் நிறுவனமும், ஐந்தாவது இடத்தை சீன நாட்டின் Hong Kong பிராந்திய Cathay Pacific நிறுவனமும் பெற்றுக் கொண்டுள்ளது. Japan நாட்டை சேர்ந்த A N A airlines நிறுவனம் நான்காவது இடத்தை பிடித்துள்ளது. இருநூற்று நாற்பத்தொன்பது விமானங்களுடன் எமிரேட்ஸ் Airline நிறுவனம் மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது. நூற்று ஐம்பத்தாறு விமானங்களுடன் Singapore விமான சேவை நிறுவனம் இரண்டாவது இடத்தை பெற்றுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் மிகச்சிறந்த விமான சேவை நிறுவனமாக இருநூற்று ஐம்பத்தெட்டு விமானங்களை தன்னகத்தே கொண்டுள்ள Qatar airways நிறுவனம் பெற்றுள்ளது. சிறந்த விமானங்கள், சிறந்த சேவை, சிறந்த இணைப்புகள் என அனைத்து தரப்பிலும் சிறந்த விமான சேவை நிறுவனமாக Qatar airways தெரிவாகியுள்ளது.